நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. சிறுத்தைகள் நடமாடும் காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவாகி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தி வருவதால் மாலை ஆறு மணிக்கு மேல் மக்கள் வெளியே வருவதற்கு அச்சப்படுகின்றனர். இந்த நிலையில் கொதுமுடி பகுதியில் நேற்று இரவு குடியிருப்பு பகுதிகளுக்கு சிறுத்தை உலாவிய காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே சிறுத்தையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து கூண்டு வைத்து பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதோ வந்தாச்சு அன்னூர் மேட்டுப்பாளையம் ஊட்டி மெயின் ரோட்டில் குமரன் குன்று கோவில் அருகில் ஹெரிடேஜ் வில்லாஸ் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்டு லேஅவுட். மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்து பத்து நிமிட பயண தூரம் மட்டுமே. இரண்டே முக்கால் சென்ட் பதிமூன்று லட்சம் மட்டுமே. ஒன் பிஹெச்கே தனி வீடு இருபது புள்ளி ஐம்பது லட்சம், டூ பிஹெச்கே தனி வீடு இருபத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. அனைவருக்கும் எண்பத்தி ஐந்து சதவீதம் வங்கிக் கடன் வசதி, அகலமான தார் சாலைகள், மனையை சுற்றிலும் சுற்றுச்சுவர், பேருந்து வசதி, குடிநீர் வசதி, மேல்நிலை தொட்டி, மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா. உங்கள் கனவு இல்லத்திற்கு இன்றே முதலீடு செய்ய சிறந்த இடம் ஹெரிடேஜ் வில்லாஸ். மேலும் விவரங்களுக்கு K S builders and promoters.